ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இதே சீரியலில் ஒரு அல்டிமேட்டான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே பார்த்தோம்னா ஆதிக்கு விஷயம் தெரிஞ்சிருது. நம்ம நம்ம உடம்புல துடிச்சிட்டு இருக்கிற இதயம் வந்து வாசுவோட இதயம்னு. ஸோ ரொம்ப வருத்தத்தோடையும் ரொம்ப கெல்ட்டியாகவும் ஃபீல் பண்ணிட்டே ஆதி கிளம்புறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு பின்னாடி சாரதாமா இருக்கிறத ஆதியால தாங்கவே முடியல. இந்த பக்கம் பார்த்தோம்னா ஆதி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு அன்னைக்கு நைட்டு வந்து லேட்டாக தான் வீட்டுக்கு வராங்க. அப்போ ஆதி வருவாரே சாப்பிடாம அப்படின்னுட்டு பாரதி வந்து ஆதிக்காக சாப்பாடு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. உடனே ஆதி வந்ததும் ஆதி வாங்க வந்து சாப்பிடலாம் அப்படின்னு சொன்னதும் உடனே நம்ம ஆதி வந்து இல்ல பாரதி எனக்கு பசிக்கல சாப்பாடு வேணாம் அப்படின்னதும் என்ன ஆச்சு ஆதி, இது பிரச்சனையா? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல பாரதி எனக்கு பசிக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்து அவங்க ரூமுக்கு போயிடுறாங்க. என்ன இது, ஆதி பசி தாங்கவே மாட்டாரு, அதே மாதிரி டைமுக்கு சாப்பிடாமலும் தூங்க மாட்டாரு, என்னவா இருக்கும் அப்படின்னுட்டு பாரதியும் சாப்பிடாம ரூமுக்கு போறாங்க. அதுக்கப்புறமா வந்து தூங்குறதுக்காக படுக்க வந்து ரெடி பண்ணி வைக்கிறாங்க. ஸோ இந்த பக்கம் பார்த்தோம்னா ஆதி வந்து தலையினே எடுத்துட்டு கிளம்புறாங்க. இது பார்த்து பாரதி குழப்பம் அடைகிறாங்க. ஆதி என்னாச்சு, தூங்காம தலையினை எடுத்துட்டு எங்க கிளம்புறீங்க? இல்ல பாரதி எனக்கு எனக்கு தமிழ் கூட தூங்கணும் போல இருக்கு, நான் வேணும்னா தமிழ் பக்கத்துல போய் படுக்கட்டுமா அப்படின்னு கேட்டதும் நம்ம பாரதி வந்து அதிர்ச்சி ஆறாங்க. என்ன ஆச்சு ஆதி, ஏன் திடீர்னு இப்படி பேசுறீங்க? ஏன் பாரதி என் பொண்ணு பக்கத்துல நான் படுக்க கூடாதா, இன்னைக்கு மட்டும் தமிழ் பக்கத்துல தூங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்து தமிழ் ரூமுக்கு போயிடுறாங்க. என்ன ஆச்சு ஆதி வந்து இப்படி எல்லாம் பிஹேவ் பண்ண மாட்டாரே, ஒருவேளை ஏதும் பிரச்சனையா இருக்குமா, எப்படியோ அப்பாவும் பொண்ணும் தூங்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பாரதியும் வந்து தூங்கிடுறாங்க. அதுக்கப்புறமா மறுநாள் காலையில என்ன நடக்குதுன்னா ஆதி வந்து வண்டி எடுத்துட்டு கிளம்பிடுறாங்க. ஸோ இந்த பக்கம் நம்ம தமிழ் வந்து ரெடி ஆயிட்டு இருக்காங்க. பார்த்தோம்னா ஆதியையும் காணும், ஆதியோட வண்டியையும் காணும். அம்மா என்னம்மா இது, அப்பா தானே எப்பவுமே வளம போல என்ன ஸ்கூல்ல கொண்டு விடுவாரு, இப்ப என்னன்னா அப்பாவை காணும், எங்கம்மா போயிட்டாரு தெரியல தமிழ். அப்பா சொல்லாம கொள்ளாம போயிருக்காருன்னா கண்டிப்பா எது முக்கியமான வேலையா இருக்கும், அதுக்கு என்ன நான் உன்னை ஸ்கூல்ல ட்ராப் பண்ணிட்டு அப்படியே நானும் ஆஃபீஸ்க்கு போறேன் சரியா அப்படின்னதும் சரிம்மா அப்போ இன்னைக்கு உங்க கூடவே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் பாப்பாவும் சந்தோஷமா நம்ம பாரதி கூட பைக்ல கிளம்புறாங்க. அங்க பார்த்தோம்னா ரெண்டு பேரும் பைக்ல போயிட்டு இருக்கும் போது தெரியாதனமா ஒரு வண்டியில மோதி ரெண்டு பேருமே கீழே விழுந்துடுறாங்க. சோ நம்ம தமிழ் பாப்பாவுக்கும் பாரதிக்கும் பலமா அடிபட்டுருது. அங்க இருந்து கொஞ்சம் பேர் ஓடி வந்து ரெண்டு பேரையும் தூக்கி விடுறாங்க. அதே வழியால ஆதியோட கார் வருது. அங்க பார்த்தோம்னா ரெண்டு பேரும் பைக்ல இருந்து கீழே விழுந்து கிடக்குறாங்க. இது பார்த்து ஆதி சமா அதிர்ச்சி ஆகி உடனே ரெண்டு பேருமே ஓடி தூக்குறாங்க. பாரதி உங்களுக்கு அடிபடல? இல்ல ஆதி ஒன்னும் அடிபடலைங்கிற மாதிரி பாரதியும் சொல்றாங்க. அதுக்கப்புறமா ரெண்டு பேருக்கும் மருந்து போட்டுட்டு ரெண்டு பேரையுமே வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துடுறாங்க. சோ தமிழ் மேல வந்து ரொம்ப பாசமா இருக்காங்க பாரு நம்ம ஆதி. பார் தமிழ் உங்களுக்கு ஒண்ணு இல்ல இல்ல எனக்கு ஒண்ணு இல்லைங்கிற மாதிரி நம்ம தமிழ் வந்து பேசிக்கிறாங்க. அதுக்கப்புறமா ஆதி வந்து ரொம்ப கில்ட்டியா வந்து ஃபீல் பண்றாங்க.
என் உடம்புக்குள்ள இவ்வளோ மாற்றங்கள், என் மனசுல ஆயிரம் கேள்விகள். அப்பனா என் பாரதி மேலேயும் தமிழ் மேலேயும் இவ்வளோ பாசம் வாரத்துக்கு காரணம் ஆதியோட இதயம் என்னோட உடம்புல இருக்கிறபடியா தானா? ஐயோ, இத்தனை வ- நாளா இது புரியாம நாம இருந்துட்டோமே. எப்படித்தான் இருந்தாலும் பாரதியையும் தமிழையும் நாம தனியே விட்டிருக்க கூடாது. நான் இத்தனை நாளா சந்தோஷமா வாழ்ந்துட்டு உண்மை தெரிஞ்சது எதுக்கு நான் பாரதியை விட்டு விலகணுங்கிற மாதிரி ஆதி ரொம்ப கில்ட்டியா ஃபீல் பண்றான்.